கோவையில் ஒற்றை காட்டு யானை தாக்கி விவசாயி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக முகாமிட்டுள்ள காட்டு யானைகள் கூட்டம் கூட்டமாகவும் குழுக்களாகவும் மற்றும் ஒற்றை காட்டு யானைகள் உணவு தேடி குடியிருப்பு பகுதிகளில் உலா வந்து கொண்டுள்ளது. இதனை தடுக்க வனத்துறையினரும் பல்வேறு குழுக்கள் அமைத்து கண்காணித்து வனப்பகுதிக்குள் விரட்டி வருகின்றனர். இந்நிலையில் உணவு தேடி ஆக்ரோஷமாக சுற்றி வரும் யானைகளை தடுக்கும் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளை தாக்கியும் சேதத்தை ஏற்படுத்தி வருவது தொடர்கதையாகியுள்ளது. விவசாயிகளும் பொதுமக்களும் பல்வேறு வகையில் யானைகள் ஊருக்குள்ளும் விளைநிலங்களுக்குள்ளும் புகுந்து சேதத்தை ஏற்படுத்தாமல் தடுக்க வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதனை அடுத்து தமிழக முதல்வர் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள சுற்று வட்டார கிராம பகுதிக்குள் யானைகள் வனப்பகுதியிலிருந்து வெளியேறி ஊருக்குள் வராமல் தடுக்க வேலி அமைத்து நடவடிக்கை எடுப்பதாக அறிவித்திருந்தார். அந்த பணிகளை போர்க்கால அடிப்படையில் உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என தொடர்ந்து விவசாயிகள் வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் நேற்றிரவு பெரியநாயக்கன்பாளையம் பழையபுதூர் பகுதியில் உள்ள மேட்டு தோட்டத்தை சேர்ந்த விவசாயி வேலுமணி என்பவர் தோட்டத்திற்கு முன்புறம் உள்ள கேட்டை பூட்டுவதற்காக சென்று பூட்டிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த ஒற்றை காட்டு யானை அவரை தாக்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து அப்பகுதி பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் அங்கு வந்த வனத்துறை மற்றும் பெரியநாயக்கன்பாளையம் காவல்துறையினர் வேலுமணியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் அருகே உள்ள குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்து வாழை மரங்களை தின்று கொண்டிருந்த அந்த ஒற்றை காட்டு யானை அங்கிருந்து சென்றது. ஒற்றை காட்டு யானை தாக்கி விவசாயி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
இங்கே இரட்டும்.
குழந்தைங்களா இருக்கு, எங்க போகணுன்னே தெரியாது. பட்டாசு போட்டா அந்த பக்கம் ஆள் நிக்கிறாங்க, இந்த பக்கம் ஆள் நிக்கிறாங்க.
வாழை மரம் இருக்கு, வாழை மரம் சாப்பிட்ருக்கு.
ஆ. ரெண்டு பக்கம் யானை நிக்குதாம்மா.
அந்த சைடு
அண்ணா, ரெண்டு யானைங்களா?
ஒண்ணுதாங்க.
ஒண்ணுதான்.
அதான் அப்ப எப்படி யானை தான். எந்த பக்கம் ஓடுதுன்னு தெரியாது. வண்டிங்கெல்லாம் இருக்கு.
பா கொஞ்சோண்டுப்பா, இங்க ரெண்டப்பா, சுண்டப்பா. பா லோகண்ட லோக புண்ட லோக புண்டன்னு சொல்லிட்டு போய்.
அது போகுது போகுது.